Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே சீயோன் எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டாம் வசனம் எப்படியாய் சொல்லுகிறது? என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர். ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் அலைச்சல்களை அவர் எண்ணி இருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துட வேண்டாம். ஒரு முறை ஒரு சகோதரி வெளியூர்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி, பாஸ்டர், நான் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு அறுபது கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு வேலைக்கு தூரமாக போயிட்டு இருக்கிறேன், ரொம்ப அலைச்சலாக இருக்குது பாஸ்டர். காலையில் ஐந்தரை மணிக்கு பஸ் ஏறினா கிட்டத்தட்ட ஏழரை மணிக்கு தான் நான் போய் சேர்றேன். அதுக்கப்புறம் ஈவினிங்கில் அஞ்சு மணிக்கு ஏறினா திருப்பியும் ஏழரை எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வரேன். என்னோட அலைச்சல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாஸ்டர், ஜெபம் பண்ணுங்க, என் வேலை மாறணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. பிரியமானவர்களே, எண்ணி ஒரே மாதத்தில் ஜெபம் பண்ண ஒரே மாதத்தில் அவங்களுக்கு மேலிடத்துலேருந்து ஆர்டர் வந்துச்சு. என்னன்னா, உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஸ்கூலில் உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆமென், ஹல்லேலூயா. கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஒன்றரை மாசத்துலேயே அந்த சகோதரி ஃபோன் பண்ணாங்க, பாஸ்டர் உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டுச்சு, நம்முடைய அலைச்சல்ல கர்த்தர் எண்ணிட்டாரு, அலைச்சலெல்லாம் மாறிடுச்சு, எனக்கு ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு. சொல்லுங்க சிஸ்டர், என்னாச்சு? எங்க எங்கள் வீட்டு பக்கத்திலேயே இருக்கிற ஸ்கூலுக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் வந்துருச்சுன்னு சொல்லி. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய அலைச்சல்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய ஜெபங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்க செய்யற ஜெபங்கள், நீங்கள் விடுற கண்ணீரெல்லாம் சும்மா இல்லைங்க, எல்லாத்தையும் கர்த்தர் துருத்தியில வைத்திருக்கார். கவலைப்படாதீங்க, நிச்சயம் இதற்கான பதிலை கட்டாயம் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். தாவீது இது எழுதும் போது சவுல் மூலமாக அவனுக்கு வந்த கஷ்டங்களை எண்ணி சொல்லுகிற காரியம் தான் இது. என் அலைச்சல்களை எண்ணுகிறீர் என்று சொல்லி சொல்லுகிறான். பிரியமானவர்களே, தாவீது யோசித்து பாருங்க, ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். ஆடுகளை மேய்க்கிற சாதாரண விஷயம் இல்லைங்க, அலைஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஆடுகளோடு சுத்திக்கிட்டே இருக்கணும். பாருங்க, ஆடுகளை சுத்திக்கிட்டு இருந்த அவன் திடீர்னு அவனை கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணி ராஜாவாக அபிஷேகம் பண்ண பிறகு அவன் திருப்பி என்ன பண்ண ஆரம்பிச்சான்? திருப்பியும் அலைஞ்சிக்கிட்டே இருந்தான். எங்கெல்லாம் அலைஞ்சிக்கிட்டே இருந்தான்? சவுல் ராஜாவுக்கு பயந்து குகைகள்லையும் இல்லையா பள்ளத்தாக்குகளையும் இப்படி பல இடங்கள்ல அலைஞ்சு கொண்டே இருந்தான். ஆனா கர்த்தர் அவன் அலைச்சலை கடைசி வரைக்கும் கொண்டு போல, அவன் அலைச்சலுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்தார். ஆமென். அவன் அலைச்சல் ஒரு நாள் முடிவானது. அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வந்தது. அவன் ராஜாவாய் மாறினான். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட நிச்சயம் நீங்க போயிட்டு இருக்கதான அலைச்சல் சீக்கிரத்துல முடியும். நீங்க போயிட்டு இருக்கதான கஷ்டம் சீக்கிரத்துல முடியும். உங்கள் ஜெபங்களுக்கு கர்த்தர் நிச்சயம் பதில் கொடுப்பார். நீங்க என்னென்ன காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த ஜெபத்தை கர்த்தர் கட்டாயம் கேட்டு சீக்கிரமாய் பதில் கொடுக்க வல்லமை உள்ளவர். ஆமென். உங்க அலைச்சல்கள் மாறுங்க. தாவீதோட அலைச்சல் மாறினது.
அந்த சகோதரியோட அலைச்சல் மாறினது. இன்றைக்கு விசுவாசத்தோட நான் சொல்றேன், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க அலைச்சலை கர்த்தர் சீக்கிரமாய் மாற்றுவார். உங்க பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும், ஆண்டவரே இந்த சூழ்நிலை சீக்கிரம் மாறட்டும், சீக்கிரமாய் மாற உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கட்டாயம் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி உங்களுக்கான ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் செய்வார். நிச்சயங்க, அவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். ஆமென். God bless you. இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு சொல்லுங்க, இந்த வீடியோவை அனுப்புங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Bye.
ஜெபத்தினால் கட்டப்பட்ட சபை இதுவே, குடும்பமாய் இணைந்த நல் உறவிதுவே. ஜெபத்தினால் கட்டப்பட்ட சபை இதுவே, குடும்பமாய் இணைந்த நல் உறவிதுவே. ஆவியின் நல்ல தகப்பனே, சபை முழுவதும் எங்கள் சொந்தமே. வேற்றுமைகள் இங்கு இல்லையே, கிறிஸ்துவின் சரீரமே, நாங்கள் கிறிஸ்துவின் சரீரமே. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. சபையின் தலைவர் இயேசுவே, மூளைக்கு தலைக்கல் இயேசுவே. சபையின் தலைவர் இயேசுவே, மூளைக்கு தலைக்கல் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சபைதான் ஜெயிக்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பாதாளம் தோற்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சபைதான் ஜெயிக்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பாதாளம் தோற்குமே. நல்ல கரங்களை தட்டி சபை ஜெயிக்கும், பாதாளம் தோற்கும்.